வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை ஜூலை மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாலாம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நாலு முப்பது வரை, குளிகை காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, யமகண்ட காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் ஆறு ரெண்டுக்கு. இன்றைய திதி இரவு ஏழு முப்பது வரை தசமி, பின் ஏகாதசி. இன்றைய நட்சத்திரம் பிற்பகல் ஒன்று நாற்பது வரை கிருத்திகை நட்சத்திரம், பின் ரோகிணி நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் காலை ஆறு ஒன்று வரை மரண யோகம், பின் பிற்பகல் ஒன்று நாற்பது வரை சித்த யோகம், பின் அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சித்திரை மற்றும் சுவாதி. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு, செவ்வாய், சந்திரன், கடகத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். வாக்கு வன்மையால் ஆதாயம் உண்டாகும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை நீங்கும். குணநலன்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். மனதில் புதுவிதமான நம்பிக்கை உண்டாகும். இன்றைய நாள் நன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். பணிபுரியும் இடத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் அதிகரிக்கும். ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். இன்றைய நாள் ஆதாயம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாக இருக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சிறு தொழிலில் முயற்சிக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நேரம் தவறிய உணவு உண்பதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாள் போட்டி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
கடகராசிக்காரர்களுக்கு கலை சார்ந்த துறைகளில் திறமைகள் வெளிப்படும். மனதில் சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். இணையம் சார்ந்த துறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய நாள் புகழ் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வியாபாரம் தொடர்பான பயணங்கள் கைகூடி வரும். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கௌரவ பதவிகளின் மூலம் செல்வாக்கு அதிகரிக்கும். அரசு தொடர்பான பணிகளில் ஆதாயம் உண்டாகும். இன்றைய நாள் லாபம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும். உயர்கல்வியில் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். ஆரோக்கியம் சார்ந்த விரயம் உண்டாகும். தொழிலில் முயற்சிகளில் அலைச்சலுக்கு பின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வெளிநாடு குடியுரிமை கிடைப்பதில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். இன்றைய நாள் தாமதம் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு அரசு சார்ந்த செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். வெளி வட்டாரங்களில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். எதிர்பாராத சில பொறுப்புகளால் நெருக்கடிகள் உண்டாகும். திடீர் செலவுகளால் சேமிப்புகள் குறையும். வாடிக்கையாளர்களிடம் கனிவு வேண்டும். இன்றைய நாள் விவேகம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெளியூர் பயணங்களால் நன்மை உண்டாகும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து கொள்வீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். உங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். சகோதரர் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு வர்த்தக பணிகளில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. இழுபறியாக இருந்து வந்த தனவரவுகள் கிடைக்கும். தந்தை வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நெருக்கமானவர்களின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். நண்பர்களிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாள் ஆதரவு கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்காலம் குறித்து இலக்குகள் உண்டாகும். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவு கிடைக்கும். நெருக்கமானவர்களிடம் மனம் விட்டு பேசுவதின் மூலம் புரிதல் அதிகரிக்கும். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் பரிசு கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயம் கிடைக்கும். கால்நடை மீதான ஆர்வம் அதிகரிக்கும். புதிய வேலை தொடர்பான செயல்பாடுகளில் இருந்து வந்த தாமதங்கள் நீங்கும். எதிலும் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் நிம்மதி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். புத்திரர்களின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வேலையாட்களால் ஏற்பட்ட இன்னல்கள் நீங்கும். கடன் நிமித்தமான ஆலோசனைகள் கிடைக்கும். மாறுபட்ட அணுகுமுறையின் மூலம் இழுபறியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். இன்றைய நாள் உயர்வு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.